Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்ம பப்பாளி நடவு செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு பப்பாளி நடவு செய்கிறதுக்கு முன்னாடி அந்த லேண்டை வந்து எப்படி நம்ம தயார் செய்யணும், ஸோ என்னென்ன மாதிரியான முறைகளை வந்து நம்ம கையாள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பப்பாளி அதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிலம் வந்து நல்ல வடிகால் நிலமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்வு செஞ்சுக்கணும். நல்ல வடிகால் நிலமாக இருக்கக்கூடியது தான் நம்ம பப்பாளி விவசாயத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்டழுகல் வேரழுகல் பிரச்சனை வந்து வராமல் நம்ம பாதுகாக்க முடியும் செடியை. ரெண்டாவதாக வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கல, இதற்கு வந்து பார்த்திங்கன்னா களிமண் இது மாதிரி போன்ற அதாவது நல்ல ஃபைன் சாயில் வந்து இதுக்கு வந்து சூட் ஆகாது. லோமி சாயில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது சாண்டி லோமி, கிளே லோமி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெட் சாயில் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆர்கானிக் கண்டென்ட் இருக்கக்கூடிய சாயலாக இருக்கணும். நல்லா வந்து நிறைய உரசத்துக்கள், இயற்கை உரசத்துக்கள் மிகுந்த மண்ணாக இருந்தாக்கெல்லாம் நல்லா வந்து சூட்டக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் பப்பாளி விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கெல்லாம் அதை வந்து சம்மர் ப்ளோயிங், அதாவது கோடைக்கால உழவு முறை பண்ணிடுங்க. கோடைக்கால உழவு பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை போயிட்டு பாருங்கள். ஸோ கோடைக்கால உழவு பண்ணுறதுனால அடியில் இருக்கக்கூடிய தேவையில்லாம ஃபங்கஸ்ஸு, அடியில் இருக்கக்கூடிய கூட்டு புழுக்கள், முட்டைக்கள் இது மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த நிலத்தை வந்து இப்போ அதாவது விவசாயத்திற்கு ப்ளோயிங்க்கு பயன்படுத்தலாம். சரிங்களா? அது சம்மர் ப்ளோயிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நிலத்தை வந்து நல்லா ஒரு 2 டைமு 3 டைம் நல்லா டீப்பு ப்ளோயிங் வந்து பார்த்தோன்னா பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த பப்பாளியினுடைய வேர் வந்து நல்லா அடியில் வந்து வரைக்கும் நம்ம இப்போ இறங்கும். ஸோ அப்போ வந்து காற்று அடித்தாலே அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா காற்றுல தாங்கி வளரக்கூடிய ஒரு எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். நம்ம நல்லா ஆழ உழவு செஞ்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆழ உழவு பண்ணதுக்கப்புறம் அந்த நிலத்தை வந்து நீங்கள் நல்லா வந்து ஒரு கம்போஸ்ட் நல்ல மக்கன தொழு உரமாக வந்து போட்டுருங்க. நாட்டு மாட்டு சாணி இருந்தாக்கள் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழி எருவு வந்து போடுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஈக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும், புழுக்கள் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ அது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து டேமேஜை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும் ஸ்டார்டிங்கில். ஸோ ஒரு 3 மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோழி எருவே மேக்ஸிமம் போடாமல் இருக்கிறது பெஸ்ட்டு வந்து papaya விவசாயத்திற்கு. நீங்கள் வந்து நல்லா தொழு உரம் வந்து நல்லா போட்டுட்டு ஓட்டி விட்டுருங்க. லாஸ்ட்டு உழவு பண்ணுற போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கெல்லாம் ஒரு 100 கிலோ அளவுள்ள வேப்ப புண்ணாக்கு, அது கூட வந்து Pseudomonas 2 kilo, Trichoderma 2 kilo எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு எருவோட மிக்ஸ் பண்ணி அதை விதைச்சி விட்ருங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து விதைச்சி விட்டுட்டு ஓட்டி விட்டுருங்க. ஓட்டி விட்டு எல்லாமே லேண்டு வந்து ரெடியாக இருக்குது. லேண்ட் ரெடியாக இருக்குனாக்கல அப்போ வந்து நீங்கள் ரைஸ்டு பெட்டு வந்து போடுங்க. அதாவது மேட்டு வாய்க்கால் போட்டு அந்த வாய்க்காலில் வந்து செடியை நடாமல் மேலே இருக்கக்கூடிய அந்த மேட்டு பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் அந்த செடியை நடணும். ஏன்னா தண்ணி பாய்ச்சி தண்ணி தேங்கி ரொம்ப நிற்கக்கூடாது. அப்படி நின்னாக்கெல்லாம் உடனே வந்து பார்த்திங்கன்னா தண்டல்கள் பிரச்சனை வரும். இது ரொம்ப சென்சிட்டிவான கிராப்பு. ஸோ நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து தண்ணி பாய்ச்சறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து வாய்க்காலில் அந்த செடியை நடவு செய்யாமல் கொஞ்சம் மேலே தூக்கி நடவு செஞ்சுருங்க. கொஞ்சம் செடி வளர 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 என்ன பண்ணுறோன்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய மண்ணை வெட்டி மண்ணை நல்லா அணைச்சி அப்போ வந்து ரைஸ்டு பெட்டை நம்ம அதை நல்லா பார்த்து நல்லா அதிகமாக வந்து மண்ணை அணைச்சி விட்டுறலாம். அப்போ வந்து காற்றே வந்தாலும் அந்த செடி வந்து விழாத மாதிரி பாதுகாத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடவு செய்கிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் லேண்டு எல்லாம் ரெடியாக இருக்குது, நடவு செஞ்சாச்சு அப்படின்னாக்கல நீங்கள் அதுக்கு வந்து கொடுக்கக்கூடிய உர நிர்வாகம் ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதே மாதிரி நம்ம நடவு செய்கிறதுக்கு முன்னாடி நாற்று வந்து நம்ம தேர்வு செய்யணும். ஸோ நாற்று தேர்வு செய்கிறது வந்து நீங்கள் நல்ல தரமான விதையாக வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து நர்சரியில் போட்டு அந்த நாற்றை வந்து நீங்கள் வந்து நடவு செய்யலாம். 40-45 நாள் கழித்து வந்து நடவு செய்யலாம். ஸோ அது இல்லைனாக்கில் நீங்கள் நல்ல உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச நர்சரிக்காரர் இருந்தாக்கெல்லாம் அவங்கக்கிட்ட வாங்கி நடவு செய்யுங்க. ஏன்னா ரகம் வந்து தெளிவான ரகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு சரியான மகசூல் கொடுக்கும், எதிர்ப்பு சக்தியோடு அந்த செடி வந்து வளரும். நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அமௌண்ட்டு வந்து போட்டு எல்லாமே வந்து நிறைய செடி எல்லாமே நட்டு முடிச்சிடுறாங்க. மகசூல் வரும்போது தான் தெரியுது அதில் நிறைய வந்து மிக்சிங் ஆயிடுது. ஒரு செடி வந்து காய் வந்து நல்லா வாழ இருக்கும், ஒரு செடி காய் வந்து பார்த்திங்கன்னா உண்டை உண்டையாக வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் ஷேப் இல்லாமல் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து தோட்டத்தை அழிச்சிடுற சூழ்நிலையில் நிறைய பேர் நம்ம பார்த்துருக்குறோம். காய் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அது வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாற்று தேர்வு செய்வதில் மிக முக்கிய கவனம் செலுத்துங்க. நீங்களே விதை வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைனாக்கெல்லாம் அவங்க தெரிஞ்ச நல்ல நர்சரிக்கார் தெரிஞ்சு க்ளோஸ் அப்படின்னாக்கெல்லாம் அவங்கக்கிட்ட இந்த ரகம் போட சொல்லி சொல்லி அவங்கக்கிட்ட வாங்கி நீங்கள் நடவு செய்யுங்க. அப்படி செய்கிற போது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு வந்து நல்லா வரும். கரெக்டான குவாலிட்டி வந்து நம்மளுக்கு வரும். கரெக்டான மார்க்கெட்டிங்க்கு அப்போ தான் சூட் ஆகும். ஒரே யூனிஃபார்ம் ஷேப் இருந்தால் தான் மார்க்கெட்டில் வந்து எடுத்துக்குவாங்க. சரிங்களா? எக்ஸாம்பிள் ரெட் லேடி இந்த மாதிரி ரகத்தை வந்து நீங்கள் நடவு செய்யுங்க. அதெல்லாம் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு சூட் ஆகும். லோக்கல் மார்க்கெட்லேயுமே வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ நடவு செஞ்சாச்சு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி வாரத்திற்கு ஒரு முறை வந்து தண்ணி பாய்ச்சுங்க. கரெக்டாக அந்த கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற போது தண்ணி கொடுங்க. ஈரம் இருந்துகிட்டே இருக்கிற போது தண்ணி கொடுத்துட்டே இருக்காதிங்க. செடி நல்லா பிடிச்சி வர வரைக்கும். ஸோ ஒரு 3 மாதம் வரைக்கும் நீங்கள் அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நடவு செஞ்சு தண்ணியெல்லாம் நல்லா ப்ராப்பராக பாய்ச்சிட்டே இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 7லேருந்து 10 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து கீழே வேரில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சத்து வந்து கம்போஸ்ட் பண்ணி எடுத்து கொடுக்குற மாதிரியும், நான் அந்த வேருக்கு வந்து வந்து கீழே எந்த ஒரு பூஞ்சை தாக்குதலும் இல்லாமல் இருக்கிற மாதிரியும் பாதுகாத்து வச்சுக்கிறதுக்காக நம்ம பாஸ்பேட் சாலிபிளைசிங் பாக்டீரியா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா வேர் வழியே கொடுங்க. ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம். அது ஃபெர்டிகேஷனாக இருந்தாக்கல அதே செடிக்கு செடிக்கு கரைச்சி ஊற்றுறீங்க அப்படின்னாக்கல 2 லிட்டரை வந்து 200 லிட்டர் பேரலில் கரைச்சிட்டு செடிக்கு செடிக்கு அந்த டைலூஷனை வந்து எடுத்து செடிக்கு செடிக்கு ஊற்றி விடுங்க. அப்போ என்ன பண்ணால் வேரும் நல்லா பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி பாஸ்பரஸ் எல்லா தேவையான சத்தை வந்து சால்பிளைஸ் பண்ணி செடிக்கு உடனடியாக எடுத்து கொடுக்கும். அப்போ அந்த செடி நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. ஒரு 3 மந்த் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து செடியை பாதுகாத்துக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா Panchagavya, மீன் அமிலம் இது போன்ற கரைசலை வந்து நீங்கள் கொடுங்க. அப்போ வந்து மீன் அமிலத்துலலாம் அதிகப்படியான நைட்ரஜன் கண்டென்ட் இருக்கிறதுனால செடி நல்லா க்ரீனிஷாக வளர ஆரம்பிக்கும். Panchagavya செடிக்கு வந்து நல்ல ஒரு ஹோல் க்ரோத்து கொடுக்கும். அதே மாதிரி செடிக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் வழியாக நம்ம Trichoderma viride, Pseudomonas இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் வழியாக கொடுக்கலாம். நீங்கள் மண்ணில் ஒரு டைம் போட்டாச்சு, அது இல்லாமல் நீங்கள் 20 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Trichoderma Pseudomonas வந்து கம்பல்சரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வேர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் ஆகாது. ஸோ அதே மாதிரி ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டாரைஸாக அனுசேப்பு அலை கொடுங்க. அப்போ கீழே இருக்கக்கூடிய வேர் முடிச்சு பிரச்சனை, வேர் புழு பிரச்சனை இது எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆயிரும். ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெர்டிசிலியம் லக்கானி, பெவேரியா பேசியன் அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி மேலே வந்து ஸ்ப்ரேயிங் கொடுங்க. அப்போ வந்து சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி, சின்ன சின்ன புழுக்கள் இது எல்லாமே வராமல் செடி நல்லா சேஃபாக க்ரோத்தாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 3 மந்த் வரைக்கும் நல்லா அந்த செடியை வந்து கண்டிப்பாக நீங்கள் டே பை டே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த செடி கரெக்டாக வந்து வளர ஆரம்பிக்கும். சரிங்களா?